ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரை சூப் தாங்க பண்ண போறோம். இன்னைக்கு வந்து அம்மா கூட இருக்காங்க. இன்னைக்கு அம்மா தான் வந்து முருங்கைக்கீரை சூப் பண்ணி தர போறாங்க. அம்மா சூப்பரா பண்ண போறாங்க.
சூப்பரா பண்ண போறோம்.
அம்மா சூப்பரா வர போறேன்றாங்க. ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்க இந்த வீடியோவை, அருமையா இருக்கும். அந்த சூப் வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துமா அதை சொல்லிடுமா?
இது சளி, கை கால் நரம்பு, இந்த உடல்ல இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நல்லது. உடம்புக்கு நல்லா ஊட்டம் கொடுக்கும். நெஞ்சு சளிக்கு உடம்புல இருக்கிற நல்ல தகரியத்தை கொடுக்கும். நல்ல சத்து.
அதாவது
ஒரு கர்ப்பிணி பொண்ணுக்கு இந்த முருங்கைக்கீரை சூப்பு வச்சு கொடுத்தா குழந்தை வந்து நல்லா வளர்ச்சி அடையும், நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம தொண்டை சளி எல்லாம் போவோம். உடம்பு வந்து நல்லா பாடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு இது. நான் சாப்பிட்டா நல்லது.
ஒட்டுமொத்தமா வந்து ஒரு
இரும்பு சத்தான பொருள்.
பலத்தை தர ஒரு சூப்பு தான் பண்ண போறோம். அதான் அம்மா சொல்லியிருக்காங்க.
முருங்கை.
ஓகேம்மா, பண்ணலாமா?
ஆமா, பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவுக்கு வந்து அடுப்பு பத்த வச்சுட்டாங்க.
ஒரு அடுப்பு பற்ற வச்சிட்டேன். இப்போ கடாய் எடுத்து வைக்கிறேன்.
ஓகே
கடாய் ஒன்றும் கொஞ்சம் சூடாகணும். தேவையான பொருள்லாம் வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி வந்து சிறிது 2 தக்காளி, 6 பல்லு பூண்டு நெசுக்கி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, ஒரு புடி முருங்கைக்கீரை வச்சிருக்கிறேன் உருவி. இந்த பாருங்க, மிளகுத்தூள் வச்சிருக்கேன், சீரகத்தூள் வச்சிருக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். இந்த பாருங்க, சுத்தமான நல்லெண்ணெய். கடாய் நல்லா சூடாகி போச்சு. 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய். இப்போ வந்து இந்த பூண்டு பல் போட போகிறேன். அது கூட அந்த வெங்காயமும் போட போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அம்மா செஞ்சிட்டு இருக்காங்க. அருமையான சூப் இன்னைக்கு தயார் நிலையில் இருக்க போது. இன்னைக்கு அருமையான சூப்பை சாப்பிட்டு உடம்பு மேலும் மேலும் நம்ம வந்து பலமாகறோம். எனக்கே வந்து கொஞ்சம் ஒரு வாரமா சளி இருமலாவே இருக்கு. அதனால அம்மாட்ட கேட்டேன், சரி சூப் வச்சு தரேன்டான்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை சூப் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அருமையா இருக்குங்க. வீட்டுல நீங்க குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம், அருமையா இருக்கும். வேற ஏதாவது சூப்பு சாப்பிட்றதுக்கு பதிலா முருங்கைக்கீரை சூப்பு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. வாரத்துல ஒரு டைம் முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு பலம்.
இது பாருங்க, தக்காளியும் போட்டு போகிறேன்.
இப்போ என்னென்னலாம் போட்டிருக்காங்க தெரியுங்களா? முதல்ல வானல் காஞ்ச உடனே நல்லெண்ணெய் ஊத்துனாங்க, அதுக்கப்புறம் வந்து பூண்டு பல்லு போட்டாங்க, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டாங்க, அதுக்கப்புறம் தக்காளி போட்டாங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க.
இது வதங்கிச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போடுறேன். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள். இதுதான் தொண்டை சளியை எடுக்கிறது மிளகுத்தூள். தேவைக்கானது உப்பு. சரிங்க, இதெல்லாம் அப்படியே அது கூடயே நல்லா கலந்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து
பார்க்கவே சூப்புக்கான பக்குவம் வந்துட்ட மாதிரி இருக்கு பார்க்கவே.
முருங்கைக்கீரை ஒரு பொடி,
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை வந்து நல்லா நல்லா கீறி வச்சுங்க, நல்லா ஃபுல்லாக உதுத்து வச்சுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி தண்ணி வந்து அளவு இருக்கா?
தண்ணி தண்ணி ஊற்றி
ஏமா
நம்ம அளவுக்கு அந்த நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு, ஆனா இப்போ ஒரு புடி முருங்கைக்கீரைனா எத்தனை பேர் சாப்பிடலாம்?
ஒரு பொடி அளவுக்கு கீரை இது நம்ம அது வந்து 4 பேர் சாப்பிடலாம்.
4 பேர்.
நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க 4 பேருன்னா அதே மாதிரி அவங்க வீட்டுல 5 பேர் அதிகம்னா அது கூட ஏற்றிக்கலாம்,
அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் முருங்கைக்கீரையும் ஏற்றிக்கலாம்.
கீரை ஏற்றிக்கலாம்.
முருங்கைக்கீரை எல்லா இன்கிரீடியன்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிக்கலாம்,
எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றிக்கணும் வேண்டியது.
வேற ஒன்றும் இல்லை.
இது நம்ம குடும்பத்துல 4 பேர் இருக்கிறோன்னா 4 பேருக்கு தகுந்த மாதிரி.
Okay, super super.
இது வந்து நல்லா கொதிக்கணும்.
எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
நல்லா கொச்ச பிற்பாடு வடிகட்டி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். நல்லா கொச்சு நல்லா நமக்கு பக்குவம் தெரியும்,
வடிகட்டி அப்போ அந்த இந்த இதெல்லாம் இருக்காது, முருங்கைக்கீரைலாம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. அது வடிகட்டி ஆமா சூடா சாப்பிடணும்.
ஃபுல்லாக வந்து வடிகட்டி அந்த சூப்பு மட்டும் தான் சாப்பிடணும் சூடா. பாருங்க, சூப்பு வந்து தயாராக போகுது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் அதிகபட்சம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையா ரெடி ஆயிடுச்சு சூப்பு.
நல்லா கொச்சிச்சு பத்தியா, நல்லா கொச்சிடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண போறோம்.
இப்போ இதை வடிகட்டிக்கலாம். ஆமா,
நல்லா வடிகட்டி எல்லாருக்கும் பரிமாறணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா சூப்பு அருமையான சூப் ரெடி ஆகுது. சரியான சூடு
சூப்பு பாரு, நல்லா இருக்கு பாரு.
ரெடி ஆயிடுச்சு பாருங்க, அருமையான சூப்பு. இப்ப சாப்பிட போறோம், சூப் தான் சாப்பிட போறோம். சூடா இருக்குது. அல்டிமேட்டுமா அல்டிமேட்டுமா அல்டிமேட்டுமா.
காரம்லாம் தூக்கலா இருக்குதா?
இல்ல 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 அருமையா இருக்கு.
மிளகு காரம் சுவையா இருக்குதா?
மொத்தத்தையும் நானே குடிச்சு விடும் பொழுது. ஃப்ரெண்ட்ஸ் அருமையா இருக்கு சூப்பு. இந்த சூப்பை வீட்டுல எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி சூப்பை உங்க வீட்டுல தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்க, அருமையா இருக்கு. ஏதோ சூப்பு சாப்பிட்டு நடக்கிறோம், இந்த சூப்பு சாப்பிடுங்க, வேற லெவல்.